நான் எந்த தமிழ் சங்கத்துல போய் பேசுறாலும் சரிதான், அங்கெல்லாம் பாரதியாருடைய கவிதை 4 கவிதை சொன்னா கைத்தட்டிடுவாங்க. பாரதிதாசனுடைய கவிதை 4 வரி சொன்னா கைத்தட்டிடுவாங்க. ஆனா இங்க மக்களோடு மக்களா உட்கார்ந்து பேசும்பொழுதுதான் ஒரு தாயினுடைய மடியில உட்கார்ந்து பேசுவதை போல ஒரு உணர்வை பெறுகிறேன். ஆனா அற்புதம், நல்லா கைத்தட்டி ரசிக்க ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா எந்த ஊர்ல பேசினாலும் சரிதான், நான் எங்க பட்டிமன்றத்துக்கு போனாலும் சரிதான், எங்க ஊர்ல ஒரு 4 கிழவி இருக்காங்க. இங்க ஊர்ல யாருமே சொல்லல, ஆத்தா என்னை பத்தி ஆத்தா எல்லாரும் மன்னிக்கணும். எங்க ஊர்ல ஒரு 4 கிழவி இருக்கா. அந்த கிழவில முதல்ல முக்கியமான ஒரு கிழவி இருக்கா. அந்த கிழவி முகத்துல முழிச்சிட்டு போனோம்னா போற காரியம் அவ்வளோ அமோகமா இருக்கும். அவ்வளோ ராசியான கிழவி அந்த கிழவி. நான் வெள்ளை சட்டை போட்டுட்டு வெளியில கிளம்பி போனோம்னா அந்த கிழவி என்னை பார்த்து கேட்டுச்சுன்னா அவன் கேட்பா, என்ன ராஜநிதி என்ன வெள்ளை சட்டை போட்டு வெள்ளையும் சொல்லாம வெளியில கிளம்பிட்டான்னு கேட்டான்னு வச்சுங்க, அவ்வளவுதான், முச்சந்தில விழுந்து சட்டை மூணா கிழிஞ்சு வீட்டுக்கு வருவேன். அவ்வளவு ராசியான கிழவி. அந்த கிழவி எனக்கு பொண்ணு பார்க்க அழைச்சிட்டு போன பாருங்க. பொண்ணு பார்க்க அழைச்சிட்டு போன இடத்துல என் மாமனாரு அந்த கிழவியை பார்த்து கேட்டிருக்காரு, மாப்பிள்ளை எப்படின்னு. அதுக்கு இந்த கிழவி என்னக்கா சொல்லியிருக்கணும், ஒண்ணு மாப்பிள்ளை நல்லவன் இல்ல மாப்பிள்ளை கெட்டவன், இதானங்க சொல்லியிருக்கணும். அதுக்கு இந்த கிழவி சொல்லியிருக்கா, மாப்பிள்ளை நல்லவன் தான், ஆனா ராத்திரில வீடு தங்க மாட்டான்னு சொல்லிட்டு வந்துட்டான். இப்ப என் மாமனார் எனக்கு பொண்ணு கொடுப்பானா? என் மாமனார் என்னை பார்த்து கேட்டாராண்டா, டேய் ராத்திரில நீ வீடு தங்க மாட்ட, ராத்திரில நீ வீடு தங்க மாட்ட, ஏன் விட்டு வந்த பொண்ணு கேட்கறிய, உனக்கு என்ன ஸ்டேட்டஸ் இருக்கு, உனக்கு என்ன ஸ்டேட்டஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன், என் வாட்ஸ்அப் வந்து பாரியா, டெய்லி ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். ஆனாலும் நான் யாரு அப்படின்னு என் மாமனாருக்கு ஒரு பாட்டுல சொன்னேன், பட்டுக்கோட்டை பக்கத்தில கொட்டை பாக்கு விற்கிறவன், பட்டுக்கோட்டை பக்கத்தில. 6 மணிக்கு ஒருத்தன் வந்தான். இந்த 5 மணிக்கெல்லாம் டீ கடையில போய் உட்கார்ந்தான்ல, அவன் வந்து ஒரு பொண்டாட்டி கட்டினவன். இவன் போய் சும்மா சோகமா தலையில முக்காடு போட்டுக்கிட்டு சோகமா உட்கார்ந்திருந்தான். இந்த ஒரு பொண்டாட்டி கட்டினவன். இந்த 6 மணிக்கு டீ கடைக்கு வந்தான்ல, அவன் 2 பொண்டாட்டி கட்டினவன் டீ கடைக்கு வரும்போதே சிரிச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வந்தான். அப்பதான் அந்த ஒரு பொண்டாட்டி கட்டினவன் கேட்டான், ஏன்டா நான் ஒரு பொண்டாட்டி கட்டிக்கிட்டே சோகத்துல உட்காந்துருக்கேன், நீ 2 பொண்டாட்டி கட்டிக்கிட்டு எப்பறம் அவ்வளவு சந்தோஷமா வரான்னு சொல்லி கேட்டான். அதுக்கு அவன் சொன்னான், அடே ஒரு பொண்டாட்டி கட்டி விட்டா அவன் நம்ம கூட சண்டை போடுவா, 2 பொண்டாட்டி கட்டி விட்டா அவளும் 2 பேரும் அடிச்சுக்கிடுவாரு, நம்ம பிரியாராண்டா அப்படின்னா. அதுதான் பட்டிக்காடா பட்டணத்துல ஒரு பாட்டு கொடுத்தான். அடி என்ன கல்யாணம் பண்ண புதுசுல புருஷன் பொண்டாட்டி 2 பேரையும் ஆடி மாசம் வந்துச்சுன்னா அந்த வருஷத்துல ஒரு ஆடி மாசத்துல புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் பிரிச்சு வச்சிருவாங்க. ஏன்டா பிரிச்சு வைக்கிறான்னு கேட்டா, ஆடி மாசம் ஆனா ஜோடி சேரக்கூடாதா அப்படின்னு பிரிச்சு வச்சிருவாங்க. அப்ப அந்த கல்யாணம் பண்ண முதல் வருஷம் அந்த வர ஆடி மாசத்துல பொண்ணை பிரிச்சு அவங்க அப்பா வீட்டுக்கு அழைச்சி போனதோட இப்ப மாப்பிள்ளைக்காரன் என்ன தெரியுமா பண்ணுவான், திண்ணையில உட்காந்துட்டு கன்னத்துல கையை கொடுத்துருவான். கொடுத்துட்டு ஐயோ ஏன்டா இந்த ஆடி மாசம் வந்துச்சு, பொண்டாட்டியை பிரிச்சு அழைச்சிட்டு போயிட்டாங்களே, என்னடா பண்றது அப்படின்னு குட்டுவாயில கையை விட்டு இப்படியே சிந்தனை பண்ணிக்கிட்டு இருப்பான், சோகத்துல உட்காந்துருப்பான். ஆனா இதே கல்யாணம் ஆகி ஒரு 5 வருஷம் சொண்டு ஒரு ஆடி மாசம் வரும். அப்ப நினைப்பான், ஐயோ வருஷம் வருஷம் ஆடி மாசம் வருது, இந்த சனி முடிச்சவர் அழைச்சிட்டு போக மாட்டாங்களே, கூடவே இருந்து பேசியே கொள்றாளே, என்னடா பண்றது நினைப்பான். ஏன்னா அந்த 5 வருஷத்துல நிலைமை அப்படியே மாறுது பாருங்க. அதுதான் ஒரு ஆடி மாசம்னு ஒரு பாட்டு வந்து கொடுத்தான். மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது திருமணத்துக்கு முன்பா அல்லது திருமணத்துக்கு பின்பா அப்படின்னு தலைப்பு நம்ம மண்டாப்படிக்காரங்க கொடுத்துக்கிறாங்க. மகிழ்ச்சியான வாழ்க்கை திருமணத்துக்கு முன்பா திருமணத்துக்கு பின்பானா, ஒரு மனுஷன் கல்யாணம் பண்ணா விளங்குவானா விளங்க மாட்டானா?
அவன் தேறுவானா தேற மாட்டானா? அவன் வாழ்க்கை எப்படி இருக்கும்? கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி மனுஷன் எப்படி ஜாலியா இருந்தா, கல்யாணம் பண்றதுக்கு பிறகு எப்படி இருக்கிறான்? இப்ப கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி திருவிழா நடக்குதுங்க, வரி கொடுத்தா என்ன, வரி கொடுக்காட்டி போனா என்ன, அவனுக்கு அதை பத்தியெல்லாம் கவலையே கிடையாது. அவன் பாட்டுக்கு ஜாலியா நொங்கு வண்டி ஓட்டிக்கிட்டு, கிட்டி பில் அடிச்சுக்கிட்டு, கிரிக்கெட் அடிச்சுக்கிட்டு, பரீட்சை லீவ் விட்டாச்சு, எல்லா பசங்களுக்கும் லீவ் விட்டாச்சு, அவன் பாட்டுக்கு கிட்டி பில் அடிச்சுக்கிட்டு கிரிக்கெட் வந்து ஜாலியா சுத்திக்கிட்டு இருப்பான். எந்த மரத்துல ஏறி நொங்கு பறிச்சா நல்லா இருக்கும், எந்த வயல்ல போய் கடலை பிடுங்கி சுட்டுதுன்னா நல்லா இருக்கும் அப்புறம் அவன் பாட்டுக்கு சந்தோஷமா, அவனுக்கு சந்தோஷமா ஜாலியா தந்துக்கிட்டு இருப்பான். அப்ப இது திருமணத்துக்கு முன்னாடி சந்தோஷமா ஜாலியா இருக்குது. ஆனா இதே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ திருவிழா வந்துருச்சே, காப்பு கட்டிட்டாங்களே, வரி கொடுக்கணுமே, வாய்தா கொடுக்கணுமே அப்படின்னு இந்த சோகத்திலேயே ஆள் இருந்துருப்பான். நீங்க கல்யாணம் பண்ற ஆளு பஸ்ல போறதுக்கும் கல்யாணம் பண்ணாத ஆளு பஸ்ல போறதுக்கும் பாருங்க வித்தியாசமா இருக்கும். கல்யாணம் பண்ணாதவன் படியில தொங்கிட்டு போயிருப்பான், ஹே மாப்பிள்ளை ஜாலி அப்படின்னு ஹே அப்படின்னு படியில தொங்கிட்டு போயிட்டு இருப்பான். இந்த கல்யாணம் பண்ண ஆளை பாத்தீங்கன்னா சன்னல் ஓரத்துல இங்க அப்படி கையை கொடுத்து உட்காந்துருப்பான், அப்படின்னு உட்காந்துருப்பான். இப்ப கல்யாணம் பண்ண ஆண்களுக்கு கல்யாணம் பண்ண பெண்களுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. கல்யாணம் பண்ண பெண்களுக்கு கழுத்துல தாலி தொங்கும், கல்யாணமான பெண்களுக்கு கழுத்துல தாலி தொங்கும். கல்யாணமான ஆண்களுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது? அவனுக்கு கழுத்தே தொங்கும், அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம், இவனுக்கு கல்யாணம் பண்ணியாச்சு அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்ப சந்தோஷமா எப்படா கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படா சந்தோஷமா இருந்தா அப்படின்னு பார்த்தா, வேலை இல்லாதவன்டா சரோஜாதேவி அம்மா தான் நினைவு வருவாங்க. இப்போ புரட்சியாளர் எம்ஜிஆர் இதே மாதிரி ஒரு சிவப்பு கலர் கோட்டு போட்டிருப்பாரு. அதுக்காக தான் அந்த கோட்டை இன்னைக்கு வந்து மாட்டி வந்தேன் இந்த கதையை சொல்றதுக்காண்டி. சிவப்பு கலர் கோட்டு போட்டிருப்பாரு, மலை உச்சியிலேருந்து பாடிட்டே ஓடியாருவாரு. ஏன்னா புரட்சியாளர் எம்ஜிஆர் வந்து எப்பவுமே ஒரு பழக்கம் உண்டு, அவர் ஒரு பாட்டுக்கு ஒரு இடத்துல நின்னு ஆட மாட்டார், ஒரு பாட்டுக்கு 6 கிலோமீட்டர் ஓடி ஆடி தான் அவர் பாடுவார். ஆமா, ஒரு இடத்துல நின்னு பாட மாட்டாரு. அப்பதான் அவருக்கு அந்த ஆடின பாடின ஒரு திருப்தியே கிடைக்கும். 6 கிலோமீட்டர் ஓடி ஆடி தான் பாடுவாரு. அதை யாரை பார்த்து பாடுவார்னு கேட்டா, மலை உச்சியிலேருந்து புரட்சியாளர் எம்ஜிஆர் ஓடியாருவாரு. அந்த மலையடி ஓரத்துல அந்த அம்மா சரோஜாதேவி அம்மா நிற்கும். அந்த அம்மா இவ்வளவு பெருசுல கொண்டை போட்டிருக்கும். அந்த கொண்டைக்கு பேரு வாணிஷ்டி கொண்டைன்னு பேரு. இந்த வசந்த மாளிகை படம் பார்த்தவங்களுக்குலாம் தெரியும், வாணிஷ்டி கொண்டைன்னு பேரு. அந்த அம்மா மண்டையோட அது கொண்டை தான் பெருசா இருக்கும் இவ்வளவு பெருசுல. அந்த அம்மா இங்க நினைச்சுன்னா அது கட்டிக்கிட்ட கண்டாங்கி போட வந்து நம்ம வடகாடு அந்த ஆர்ச்சி ஷாப்ல பறந்துகிட்டு இருக்க முடியும். 16 முழத்துல கண்டாங்கி படத்துல அந்த சேலை அப்படி பறந்துகிட்டு இருக்கோம். இப்ப அந்த அம்மா பார்த்து புரட்சியாளர் எம்ஜிஆர் பாடிட்டே ஓடிடுவாரு. இப்ப அந்த காலத்து நடிகர் எம்ஜிஆருக்கும் இந்த காலத்து நடிகருக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் உதட்ட தானே கடிச்சுக்கிடுவார். அதாதா என்கிட்ட கயிறு இருக்கு, உங்ககிட்ட கருத்து இருக்கு, நான் போத்தேன் நீ மாத்திக்கிடுவ அப்படின்னு தான் உதட்ட தானே கடிச்சுக்கிடுவார். ஆனா இன்னைக்குள்ள கதாநாயகன் கதாநாயகிக்கு உதட்ட கடிச்சு உங்க தையல் போட வைக்கிறான், அதுக்கு நயன்தாரான்னு பேர் வைக்கிறான். அதை நான் ஒன்றும் சொல்ல முடியாது. இப்ப புரட்சியாளர் எம்ஜிஆர் மலை உச்சிலிருந்தே பாடிக்கிட்டே ஓடியாரு பாருங்க இன்பமேனு.